ஹலோ வணக்கம் viewers, Dindigul KS real estate. நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துட்டுருக்கேன். வாங்க ஷோக்குள்ளே போகலாம். இடையில ஓட்டி விடாமல் பாருங்கள், அப்போ தான் நான் என்ன சொல்ல வரேன்னு உங்களுக்கு தெரியும். இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா, நம்ம திண்டுக்கல் மாவட்டத்துக்கு பக்கத்தில் திருச்சி பைபாஸிலேருந்து ஒரு 6 கிலோமீட்டர் தொலைவில் அய்யலூர்ன்ற கிராமத்துக்கு பக்கத்தில் இந்த இடம் அமைஞ்சிருக்கு. இந்த இடம் மொத்த பரப்பளவு பார்த்திங்கன்னா 6 ஏக்கரு. சுத்தம் முழுக்க முழுக்க கட் ரோடு பேஸ்லேயே தான் அமைஞ்சிருக்கு. கட் ரோடு இந்த லேண்டோடு முடிஞ்சிருது. முன்னாடி காமிச்ச கிணறு வந்து பக்கத்து தோட்டத்து கிணறு. இந்த லேண்டு ஒட்டியே இருக்கிறதுனால அந்த இதை மொதல் உங்களுக்கு தண்ணி நல்லா இருக்கிறதுனால அதை எடுத்து உங்களுக்கு வீடியோவாக போட்டுருக்கு. இந்த லேண்டுக்குள்ளே தான் வந்துகிட்ருக்கேன். இந்த லேண்டு பார்த்தீங்கன்னாக்க மொத்த பரப்பளவு 6 ஏக்கரு. இதில் ஒரு கிணறு அமைஞ்சிருக்கு. கிணறு அமைஞ்சிருக்குன்னா அதில் ஈபி கிடையாது, ஆயில் இன்ஜின் தான் வச்சுருக்காங்க. இடம் வந்து நல்லா ஒரே ஸ்கொயராக தான் இருக்குது. தார் ரோடு பேஸ்லேயே இருக்குது. தார் ரோடு பேஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா குறைஞ்சது ஒரு 200 அடி பக்கமாக இருக்குது. இந்த இடம் வந்து ஏற்கனவே உங்களுக்கு இந்த வீடியோவை நான் உங்களுக்கு அன்றைக்கி பட்ஜெட்டு வந்து 9 லட்ச ரூபான்னு சொல்லி போட்டிருந்தேன். அது 8.5 லட்ச ரூபாய்க்கு முடிஞ்சிச்சு. இப்போ மறுபடியும் ரீசேலில் இருக்குது. இவங்க வந்து 10 லட்ச ரூபா சொல்கிறாங்க. விலை வந்து மார்ஜின் கிடையாது, குறைச்சி பேசலாம். என்ன காரணத்தினால அவங்க கொடுக்குறாங்கன்ட்டு கேட்டிங்கனாக்க அவங்களுக்கு ஒரு அவசர தேவை. மொதல் வந்து பக்கத்தில் இருந்தவர் தான் வாங்கியிருக்காரு. வாங்கி இப்போ அதாவது அவருனால பணம் வந்து முழுமையாக செட்டில் பண்ணி வேலையெல்லாம் முடிச்சிட்டாரு. இப்போ அவர் கையில் இருந்து தான் நம்ம வாங்க போகிறோம். வாங்க இடத்துக்குள்ளே போகிறோம். இந்த வீடியோ வந்து மொதல் எடுத்த வீடியோ. இப்போ வந்து அந்த லேண்டு ஓனர்கிட்ட வந்து நாங்கள் பேசினதில் நம்மளுக்கு ஒரு அவசர தேவையாக இருக்குது, கொடுத்துடலாம் அப்படின்றாங்க. இந்த லேண்டை பாருங்கள், ஒரே ஓர்ஸாக தான் இருக்குது. கல் கில் எதுவும் கிடையாது. நல்லா விவசாயம் பண்ண நிலம்தான். நல்ல சிறப்பான ஏரியா. தண்ணி வாட்டர் சோர்ஸ் எல்லாம் மேலாகவே இருக்குது. தண்ணியை பற்றி எந்த ஒரு கவலையும் கிடையாது. மண் வந்து செவல் மண். அன்றைக்கி நிறையா வியூவர்ஸ் நிறையா பையர்ஸ் கேட்டிங்க, இந்த இடம் இருக்கா முடிஞ்சான்னு கேட்டிங்க. அன்றைக்கி இது 2 நாள் தான் அன்றைக்கி வீடியோ போட்டு முடிஞ்சிச்சு. இப்போவும் நான் சொல்கிறேன், இந்த வீடியோ உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன்ல பாருங்கள். இன்னும் 2 நாளில் நல்ல முடிவு இருக்கும். யாருக்கு தேவையோ அவங்க வந்து உடனே காண்டாக்ட் பண்ணுங்கள். காண்டாக்ட் பண்ணி டக்குன்னு பேசி அட்வான்ஸ் போட்டுங்க. நல்ல இடம் வந்து இந்த குறைஞ்ச பட்ஜெட்டில் இருக்கிறது வந்து ரொம்ப நாளைக்கு நீடிக்காது, டக்குன்னு முடிஞ்சு போயிடும். அப்புறம் நீங்கள் கேட்பீங்க, அப்புறம் நான் முடிஞ்சுன்னு சொன்னால் அப்புறம் என்னை சங்கடப்படுவீங்க. அந்த அளவுக்கு ஒரு சிறப்பான ஏரியா. தண்ணி வந்து பக்கத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா ஓடையிலெல்லாம் இன்னும் தண்ணி போய்கிட்டு இருக்குது.
இந்த ஆயில் இன்ஜின் சொன்னேன்ல, அந்த ஆயில் இன்ஜின் தான் இது. கிணறும் காமிக்கிறேன் பாருங்கள். இந்த ஆயில் இன்ஜினில் தான் தண்ணி பாய்ச்சிக்கிட்டு இருக்காங்க. நம்ம தேவையாக இருந்தால் ஒரு EB வாங்கிக்கலாம். தண்ணி வந்து எவ்வளோ மேலாகவே கிடக்கு பாருங்கள். மொத்தத்துக்கே ஒரு 15 அடிக்குள்ளே தான் இருக்குங்க. நல்லா சிறப்பான ஏரியா. மேலும் நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள். அதாவது ஓட்டி விடாமல் பார்த்தா தான் நான் என்னென்ன சொல்கிறேன் அப்படின்றது நல்லா தெரியும் உங்களுக்கு. முழுமையாக பார்த்துட்டு எனக்கு கால் பண்ணுங்கள் நம்ம சேனலுக்கு. நான் உங்களை வந்து விசிட் பண்ணுறேன். இடம் பிடிச்சிருந்தா வாங்க, இல்லைன்னா உங்களுக்கு மேலும் வேறு இடத்த காமிக்கிறதுக்கு நாங்கள் ரெடியாக இருக்கோம். இடம் வந்து பார்த்திங்கன்னா இந்த பூராமே வந்து செவல் மண் தான், நல்லா விவசாயம் பண்ண நிலம். நீங்கள் நினைக்கிற மாதிரி ஏதோ கரட்டொட்டி இருக்குது, சிங்கம் புலி கரடி வரும் அப்படின்லாம் சொல்லுவாங்க, அதெல்லாம் கிடையாது. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.